மூஞ்சூறு வாகனனே, வா, நாம் இந்த உலகை ஒரு கணம் சுற்றி வருவோம்.
சரி கணபதி பகவானே, நீங்கள் சொன்னால் மிகவும் சரிதான். வாருங்கள், இந்த உலகை நாம் சுற்றி வருவோம்.
கணபதியாரே, கணபதியாரே, எங்கு சென்று கொண்டிருக்கிறீர்கள்?
வாருங்கள் நாரதரே, நாங்கள் உலகை சுற்றி வர சென்று கொண்டிருக்கிறோம். நீங்கள் இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்?
நான் இப்பொழுது வீணை வாசித்துக் கொண்டிருக்கிறேன் கணபதியாரே.
ஓ, அப்படியா? வாசியுங்கள், வாசியுங்கள்.
வீணை வாசிப்பதற்கு ஞானம் வேண்டுமல்லவா கணபதியாரே?
நாரதரே, ஞானம் என்றால் என்ன?
ஞானம் என்றால் எல்லாவற்றையும் அறிந்து வைத்திருப்பது பிள்ளையாரே.
எல்லாவற்றையும் அறிந்து வைத்திருப்பவர்க்கு கர்வம் வருமா? சொல்லுங்கள் நாரதரே.
கர்வம் அது இயல்புதானே பிள்ளையாரே.
இல்லை நாரதரே, உண்மையான ஞானம் வந்தால் நான் ஒன்றும் அறியவில்லை என்ற எண்ணம்தான் வரும். எல்லாம் அறிந்தவர்க்கு தான் என்ற கர்வம் ஒருபோதும் வராது நாரதரே.
கணபதியாரே, ஆசைகளை எப்படி அடக்குவது?
<laughs> நாரதரே, ஆசை ஒரு தீ போல. அதை அடக்கினால் விளக்கு ஆகும். அதை அப்படியே விட்டுவிட்டால் காட்டு தீ போல பரவிவிடும்.
கணபதியாரே, இன்றுதான் நான் வாழ்க்கையின் உண்மையான ஒரு பாடத்தை உங்களிடமிருந்து நான் கற்றுக்கொண்டேன். வீணை வாசிப்பதில் நான் தான் வல்லவன் என்ற எனது கர்வம் இன்றோடு கரைந்து காணாமல் போய்விட்டது கணபதியாரே. எனது கர்வத்தால் நான் அறிவை இழந்துவிட்டேன் கணபதியாரே.
அறிவை விட பணிவுதான், நற்பண்புகள்தான் மனிதனை உயர்த்தும் நாரதரே.
எனது அறிவு கண்ணை திறந்துவிட்ட விநாயகா, உன் புகழ் ஓங்குக. எனக்கு ஞானத்தை கற்றுக் கொடுத்த இறைவா, உன் புகழ் இந்த பூலோகம் இருக்கும் வரை ஒலித்துக் கொண்டே இருக்கும். நாராயணா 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 நாராயணா.